டான் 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 அப்படின்னு ஒரு படத்தில் அந்த விவேக் நடந்து வரும்போது ஒரு மியூசிக் வரும் தெரியுமா? ஒரு பிஜிஎம் சவுண்டு கூட வரும் பின்னாடி. தன நானே நன நானே நன தானானேன்னு. அதுமாரி இவர்கள் ஒரு இடத்துல போனால் 4 பேர் அவங்கள திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு பிரகாசமான ஒரு தேஜஸ் உடையவர்கள், ஆளுமை திறன் மிக்கவர்கள், மற்றவர்களை டாமினேஷன் செய்வர். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவன் ஒருத்தன் போய் ஒரு இடத்துல வேலை செய்கிறான்னா ஓனருக்கு சொல்லுவான், நீ இப்படி செய்ய. அந்த இடத்துல ஓனரே இப்படி தான் நீ செஞ்சாகணும்னா அந்த விட்டு ஓட்டுருவான், அந்த இடத்துல இருக்க மாட்டான். அவனை விட வேறு யாருன்னா ஓவர் லுக் பண்ணி போனால் அவனுக்கு பிடிக்காது.
டாமினேட் பண்றவங்களா இருப்பாங்க.
டாமினேட் பண்ணுறவங்ககிட்ட இவன் இருக்கவே மாட்டான். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவன் என்ன நீ டாமினேட் பண்ணக்கூடாது, நான் தான் உன்னை டாமினேட் பண்ணுவேன்.
தான் டாமினேட்.
ஏன்னா நான் டாமினேட் பண்ணுறதுக்காகவே பிறந்தேன், நீ எப்படி என்ன டாமினேட் பண்ணலாம்? புரியுதுங்களா?
புரியுது சார்.
என்னுடைய பிறப்போடைய நோக்கமே டாமினேட் பண்ணுறது. அதை நீ செஞ்சால் அதை எப்படி நான் ஏற்றுப்பேன்?